வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்திங்கன்னா டென்த்து நியூ புக்கிலேருந்து ஒவ்வொரு சிலபஸ் வைஸாக நம்ம ஒரு ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வரோம். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுத்திருக்க பாடம் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து உடைய ரெண்டாவது பாடம் புவியியலிருந்து எடுத்திருக்கேன், இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த சிலபஸ் ஆல்ரெடி படித்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சிலபஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் இந்த பாடத்திலிருந்து நம்ம என்னென்ன படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்திய காலநிலை கட்டுப்படுத்தும் காரணிகள். ஸோ இதை இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய பல்வேறு இயற்கை தாவரங்கள் மற்றும் வன உயிரிகள். ஸோ இதெல்லாம் வந்து இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இன்ட்ரொடக்ஷன் பார்க்கலாம். ஸோ இன்ட்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா நம் கோடை காலத்தில் அதிகமாக தண்ணீரை பருகிறோம், ஆனால் குளிர்காலத்தில் அதே அளவு தண்ணீரை குடி பருகுவதில்லை. ஸோ நான் வெயில் காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா தண்ணி நிறைய குடிக்கிறோம், ஆனால் குளிர்காலத்தில் தண்ணி அவ்வளோவும் குடிக்க மாட்டோம். ஸோ இதை வந்து பருவநிலை சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வட மற்றும் தென்னிந்தியாவின் தட்பவெப்ப மாறுபடுவதே அதற்கு காரணமாகும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ சொன்னீங்களா, ஸோ காலநிலை மாற்றம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வெயில் காலத்தில் அதிகமாக தண்ணி குடிக்கிறோம், குளிர்காலத்தில் கம்மியான தண்ணி குடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சமச்சீர் காலநிலை என்பது பிரிட்டிஷ் காலநிலை என்று அழைக்கப்படுகிறது. இக்காலநிலை அதிக வெப்பமும் அதிக வெப்பமுடையதாகவோ அல்லது மிக குளிருடையதாகவோ இருக்காது. ஓகேங்களா? ஸோ சமச்சீர் காலநிலை என்னன்னு கேட்பாங்க. ஸோ அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பிரிட்டிஷ் காலநிலை அப்படின்னு சொல்லிட்டு போடணும் ஆன்சரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்திய காலநிலை இந்திய காலநிலையை பாதிக்கும் காரணிகள். ஸோ அதாவது இந்திய காலநிலை என்னென்ன எது எது பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ என்னென்னா பருவக்காற்று, நிலத்தோற்றம், ஜெட் காற்றுகள். ஸோ இந்த மாதிரி வந்து இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்திய காலநிலை பாதிக்கும் காரணிகளாகும். ஸோ அதாவது அச்சங்கள் கடல் மட்டத்திலிருந்து உயரும். ஓகேங்களா? ஸோ அச்சங்கள் கடல் மட்டத்திலிருந்து உயரும், கடலிலிருந்து அமைந்துள்ள தொலைவு, பருவக்காற்று, நிலத்தோற்றம், ஜெட் காற்றுகள் போன்றவை இந்திய காலநிலை பாதிக்கும் காரணிகளாகும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன சொல் என்ன சொல்ல வராங்கன்னா இந்திய காலநிலை பாதிக்கும் காரணிகள் என்னென்னு கேட்பாங்க. ஸோ ஆப்ஷனில் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ ப அப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா அச்சங்கள் கடல் மட்டத்திலிருந்து உயரும், கடலிலிருந்து அமைந்துள்ள தொலைவு, பருவக்காற்று, நிலத்தோற்றம், ஜெட் காற்று. ஸோ இவை எல்லாம் வந்து இருக்கும். ஸோ சம்மந்தமே இல்லாத ஒரு கொஷின் கொடுத்து ஒரு ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தவிர்த்து இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அச்சங்கள். ஓகேங்களா? ஸோ அச்சங்கள் பார்த்திங்கன்னா இந்தியா எட்டு டிகிரி நாலு டேஷ் வட அச்சம் முதல் முப்பத்தேழு டிகிரி ஆறு டேஷ் வட அச்சம் வரை அமைந்துள்ளது. ஸோ இந்தியா என்னென்னா இந்தியா வந்து எட்டு டிகிரி நாலு டேஷ் வட அச்சம் முதல் முப்பத்தேழு டிகிரி ஆறு டேஷ் வட அச்சம் வரை அமைந்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டிகிரி முப்பது டேஷ் வட அச்சமானது கடகரேகை நாட்டை இரு சமங்களாக பிரிக்கிறது. ஸோ அதாவது கடகரேகை என்ன எது எத்தனை ஏதாவது இரு சமமாக பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ அதோட ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டிகிரி முப்பது டேஷ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கடகரேகை தெற்கே அமைந்துள்ள பகுதிகளில் ஆண்டு முழுவதும் அதிக வெப்பமும் மிக குளிரற்ற சூழலும் நிலவுகிறது. அதே கடகரேகைக்கு வடக்கே உள்ள பகுதிகள் மிக வெப்பம் வெப்ப காலநிலையை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ கடகரேகை தெற்கே என்ன காலநிலை என்ன என்ன கொடுக்குது, வடக்கே என்ன கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உயரம். உயரம் பார்த்திங்கன்னா புவியிலிருந்து உயர செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் ஆறு புள்ளி ஐம்பது ஐம்பது செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா புவியிலிருந்து உயர செல்ல செல்ல வளிமண்டலத்தின் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் ஆறு புள்ளி ஐம்பது செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. இதற்கு வெப்ப குறைவு விகிதம் என்று பெயர். ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கு ஆறு புள்ளி அஞ்சு டி அஞ்சு செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. இதற்கு வெப்ப குறைவு விகிதம் என்று பெயர். ஓகேங்களா? எனவே சமநிலை பகுதிகளை காட்டிலும் மலைப்பகுதி குளிராக இருக்கும். ஸோ இதனால் மலையில் பார்த்தீங்கன்னா குளிராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உதகை உதகை தென்னிந்தியாவின் இதர மலை வாழிடங்கள் மற்றும் இமய இமயமலையில் அமைந்துள்ள முசூரி, சிம்லா போன்ற பகுதிகள் சமநிலையை விட மிகவும் குளிராக உள்ளது. ஓகேங்களா? ஸோ முசூரி, சிம்லாலாம் பார்த்திங்கன்னா மிக குளிராகவும் இருக்குமா. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்தின் கடல் மட்டத்திலிருந்து ஆறு புள்ளி ஏழு மீட்டர் உயரத்திற்கு அமைந்துள்ள சென்னையின் வெப்பநிலை முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் ஆக உள்ளது. ஓகேவா? ஸோ அடுத்துக்கடுத்து இப்போ டாபிக் பார்த்தீங்கன்னா கடலிலிருந்து அமைந்துள்ள தொலைவு. ஸோ இதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.